ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம Sai Krish food channel என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நல்லா கிறிஸ்பியான முருகலாக சிறுதானிய தோசை மாவில் நல்லா முருகலாக தோசை சுடுறது அப்படின்றத இன்றைக்கி நம்ம வீடியோவில் போய் பார்க்கலாம். வீடியோக்கு அப்புறமா நம்ம சேனல் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்கிறதுன்னு இப்போ பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சிறுதானிய தோசை எப்படி செய்கிறதுன்னு இப்போ பார்க்கலாம். இந்த சிறுதானிய தோசை மாவு ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருக்கேங்க. அதோட லிங்க்கு நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன், நீங்கள் போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இது ஏழு வகையான சிறுதானியம் சேர்த்து இந்த தோசை மாவு அரைச்சி வச்சுருக்கேன். நான் எப்போவுமே தீர தீர நான் கண்டினியூஸாக வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா அரைச்சிக்கிட்டே இருப்பேன். இப்போ மறுபடியும் தீர போகுது. இப்போ நம்ம இந்த மாவில் தோசை சுட்டு காட்டுறேன். எந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பியாகவும் சூப்பராக நல்லா அந்த சிறுதானியத்துடைய ஃப்ளேவர் பார்த்தீங்கன்னா நம்ம தோசை ஊற்றும் போதே நல்லா அந்த வெந்து வருது பார்த்தீங்களா, அந்த டயத்தில் நல்லா மணமாக நல்லா வாசனையாக டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம சிறுதானிய தோசைக்கு தான் நம்ம இப்போ மாவு கரைச்சிக்க போகிறோம். அதுக்கு எந்த அளவுக்கு மாவு வேணுமோ அந்த அளவுக்கு இப்போ சிறுதானிய தோசை மாவை நம்ம எடுத்து ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கலாம். நான் ஒரு மூணு தோசை வர்ற அளவுக்கு மாவு எடுத்திருக்கேன். அதாவது மூணு கரண்டி எடுத்தால் கரெக்டாக இருக்கும். இப்போ மூணு கரண்டி எடுத்தாச்சு. இப்போ இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நிறைய பேருக்கு இந்த மாதிரி ஏழு ஏழு வகையான சிறுதானியம் சேர்த்து நம்ம மாவு அரைச்சா தோசை வருமா, இல்லை வராதா, தோசைக்கல்லை ஒட்டிக்குமா அப்படின்ற ஒரு நிறையா யோசனை இருக்குங்க. ஆனால் அதெல்லாம் யோசிக்கவே வேணாம். சூப்பராக வரும். நல்லா மொறுமொறு. இது கூட நம்ம ரவையோ தோசை மாவை எதுவுமே சேர்க்கணுன்றது இல்லை. வெறும் சிறுதானிய தோசை மாவு மட்டும் போதும். நான் சொன்ன அளவுகளோட நீங்கள் சிறுதானிய தோசை மாவு அரைச்சி நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா சூப்பராக வரும். அதோட வீடியோ அந்த லிங்க்கு நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன், நீங்கள் பாருங்கள் மறக்காமல். இப்போ உப்பு போட்டாச்சு, நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ உப்பு சேர்த்தாச்சு. உப்பு சேர்த்ததும் நல்லா நம்ம அப்படியே கலந்து விட்டுட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி ரொம்ப நம்ம சேர்த்துடக்கூடாது. தோசை மாவு பதத்த அளவுக்கு மட்டும் நம்ம தண்ணி விட்டு நல்லா கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். ஃபஸ்ட்டு நல்லா கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணிக்கலாம். என் பசங்களுக்கு, எங்கள் வீட்டுக்காரவங்களுக்கெல்லாம் இந்த சிறுதானிய தோசை பார்த்தீங்கன்னா ரொம்ப பிடிக்கும். அரிசி மாவில் நம்ம மாவாட்டி சுடுறதை விட இந்த மாதிரி நம்ம சிறுதானிய தோசை செஞ்சு கொடுத்தா ரொம்பவே உடம்புக்கு நல்லது. இப்போலாம் நிறையா சிறுதானியங்கள் உடம்புக்கு சேர்த்துக்கிட்டா ரொம்ப நல்லதுங்க. அரிசி நம்ம அதிகம் சேர்க்கறத விட இந்த மாதிரி சிறுதானியம் நம்ம தனியாக அவங்களுக்கு செஞ்சு கொடுத்தா, கூழ் இந்த மாதிரிலாம் செஞ்சு கொடுத்தா அவங்க சாப்பிட்றதில்ல. இந்த மாதிரி தோசை நம்ம ஊற்றி கொடுத்தா அவங்க சாப்பிட்டுக்கிறாங்க. இதுக்கு கார சட்னி, சாம்பார், இந்த மீன் குழம்பு இதெல்லாம் நம்ம பார்த்தீங்கன்னா ஊற்றி சாப்பிட்டா தோசை ரொம்பவே சூப்பராக இருக்கும். இன்றைக்கி எங்கள் வீட்டில் இதுக்கு பார்த்தீங்கன்னா தொட்டுக்கிறதுக்கு மீன் குழம்பு தான்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இந்த டயத்தில் நம்ம இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு பத்து நிமிஷம் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே வச்சு ஊறிடுச்சுன்னா பத்து நிமிஷம் கழித்து நம்ம தோசை ஊற்றிக்கலாம். எவ்வளோ கிறிஸ்பியாக வருதுன்னு பாருங்கள், சூப்பராக இருக்கும். குழந்தைங்க பிடிக்காத குழந்தைங்க கூட இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா மொறு மொறுனும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். நல்லா வெந்துரு. இப்போ ஒரு பத்து நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இப்போ மாவு மிக்ஸ் பண்ணி வச்சு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா மாவும் நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா ஊறிடுச்சு. இப்போ தோசைக்கல் பார்த்தீங்கன்னா ஸ்டவ் பற்ற வச்சு வச்சாச்சுங்க. நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம கலந்து வச்சுருக்க சிறுதானிய தோசை மாவை இப்போ இந்த டயத்தில் நம்ம அப்படியே ஊற்றிக்கலாம். நல்லா மேலேருந்து இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் ஊற்றிக்கலாம். கரண்டியில் மோந்து ஊற்றினாலும் கொஞ்சம் தூரமாகவே இப்படி ஊற்றிக்கலாம். அவ்வளோதான். சூப்பராக இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துக்கட்டும். இப்போ இதுக்கு மேலேயே நம்ம அப்படியே ஆயில் ஊற்றிக்கலாம். இப்போ ஆயில் விட்டாச்சு. நல்லா மொறு மொருகலாக வெந்து வரட்டும். இப்போ நல்லா முருகலாக வெந்துருச்சு. சைடில் பாருங்கள், நல்லா ஒட்டாமல் சூப்பராக வருது பாருங்கள். பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் பாருங்கள் எவ்வளோ அருமையாக இது சிறுதானிய தோசை பாருங்கள் எப்படி நல்லா ஒட்டாமல் வருதுன்னு. இப்போ நம்ம எடுத்து திருப்பி போட்டலாம். நல்லா ரெண்டு சைடும் நல்லா வெந்து வரட்டும் பாருங்கள். இப்போ சூப்பராக நல்லா முருகலாக ரெண்டு சைடும் வெந்துருச்சு பாருங்கள். பார்க்கவே எப்படி இருக்குன்னு. தோசையும் நல்ல ஒரு டேஸ்ட்டாக நல்ல ஒரு கிறிஸ்பியாக இருக்குது. இப்போ நம்ம இதை எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். இப்போ இன்னொரு தோசையை ஊற்றிட்டு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சூப்பராக ரெண்டு தோசை நல்லா முருகலாக சுட்டு எடுத்தாச்சு. அவ்வளோதான். இதுக்கு பார்த்தீங்கன்னா தொட்டுக்கிறதுக்கு நான் மீன் குழம்பு தான் ஊற்றி எடுத்திருக்கேன். கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு கார சட்னி, சாம்பார் எல்லாமே தொட்டுக்கிறதுக்கு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் Sai Krish food channel subscribe பண்ணிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. Thank you friends. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான சமையல் வீடியோவில் சந்திக்கலாம்.